Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள். ஆமை மகாவிஷ்ணுவின் அவதாரமாக போற்றப்படும் நிலையில் ஆமை என்றால் துரதிர்ஷ்டம் என்று கூறுவார்கள். அது உண்மையா என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். உயிருள்ள ஆமையை எக்காரணம் கொண்டும் வீட்டில் வளர்க்கக்கூடாது. ஏனெனில் இவை எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும். ஆமை சிலைகளை வீட்டில் வைத்தால் அது அதிர்ஷ்டமாக பார்க்கப்படுகின்றது. ஆமை உங்களை கடந்து சென்றால் அதை கையில் எடுக்காமல் அது போகும் திசையிலேயே பாதுகாப்பாக விட்டுவிடுங்கள். ஆமை சிலைகள் மங்களகரமானதாகவும் வீட்டில் வாஸ்து தோஷங்களை நீக்கவும் செய்கின்றது. ஆனால் அலுவலகத்தில் வைக்க விரும்புபவர்கள் ஜோதிடர்களின் வழிகாட்டுதலின்படி வைக்கவும். உலோகத்தினால் ஆன ஆமை சிலையை வீட்டில் வடக்கு அல்லது வடமேற்கு திசையில் வைக்கவும். இவை குழந்தைகளின் வளர்ச்சியையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்கும். மரத்தால் ஆன ஆமை சிலைகளை நாம் வீட்டில் கிழக்கு அல்லது தென்கிழக்கு திசையில் வைக்கலாம். அது காரிய வெற்றியை உண்டாக்கும். ஸ்படிக ஆமையை நாம் தென்மேற்கு திசையில் வைக்கலாம். இதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும். வடகிழக்கு பகுதியில் ஸ்படிக ஆமையை வைப்பதனால் புகழும் செல்வமும் பெருகும். ஆமை சிலையை வாங்க விரும்பினால் புதன், வியாழன், வெள்ளி போன்ற வார நாட்களில் வாங்கலாம். சுக்கிரஹோரை, குருஹோரையில் ஆமை சிலைகளை வாங்கலாம். பணத்தை ஈர்க்கும் சக்தி ஆமை சிலைக்கு உள்ளதாக கூறப்படுகின்றது. Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.